பிற மத வேதங்கள், இலக்கியங்கள் ஆகியவற்றை ஆராய்ந்து பார்க்கும்போது, குறிப்பாக இந்து வேதங்களாகிய ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமம், பிரம்மசூத்திரம், உபநிடதங்களை ஆராய்ந்து பார்த்தால் அதில் இயேசு கிறிஸ்துவை பற்றி பல குறிப்புகள் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். இவைகள் அனைத்தும் சமஸ்கிருத மொழியில் இருப்பதினால் தமிழ் மக்களுக்கு இவைகள் புரிவதில்லை. போன வீடியோவில் இந்து வேதங்களில் இயேசு உலக மக்களின் பாவங்களுக்காக மரிப்பார், மீண்டும் உயிர்த்தெழுவார் என்பது பற்றி 10 குறிப்புகளை பார்த்தோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ரிக், யஜூர், சாமம் மற்றும் அதர்வனம் என்கின்ற 4 வேதங்களில் இப்போது மக்கள் கடவுளாக வணங்குகின்ற எந்த ஒரு நபரின் பெயரும் இதில் இருக்காது. ஆனால் இங்கு சொல்லப்பட்டுள்ளவைகள் அனைத்துமே இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமே பொருந்துகின்றதாக இருக்கின்றது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் மட்டுமே இது நிறைவேறியிருக்கின்றது என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. நாம் பல முறை சமஸ்கிருத மந்திரங்களை பூசாரி உச்சரிப்பதை நாம் பார்த்திருக்கின்றோம். பல முறை இந்த மந்திரங்களை பாடலாகவும் பல முறை ஆங்காங்கே ஒலிப்பதையும் கேட்டிருப்போம். இந்த இந்து வேதங்களில் காணப்படும் சமஸ்கிருத மந்திரங்கள் சிலவற்றை பற்றியும் அவை அனைத்தும் வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவை குறிப்பது பற்றியும் bible வசன ஆதாரங்களுடன் ஒப்பிட்டு கம்பேர் செய்து பார்ப்போம். இந்த வீடியோ கிறிஸ்தவர்கள் பலருக்கும் பிற மத நண்பர்களுக்கும் கூட போய் சேர வேண்டும். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதல் சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ பிரம்மபுத்ராய நமக. இதன் அர்த்தம் praise be to the son of God, கடவுளின் குமாரனுக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் யோவான் 3:16 வசனத்தில் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கின்றவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி, அதாவது இயேசுவை தந்தருளி இவ்வளவாக உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று. இங்கு இயேசு கிறிஸ்துவே தேவனின் ஒரே பேரான குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். இரண்டாவது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ கன்னி சுதாய நமக. இதன் அர்த்தம் praise be to the son of a virgin, கன்னி பெண்ணின் வயிற்றில் பிறந்த மகனுக்கு மகிமை உண்டாவதாக என்பது. நமது பைபிளில் மத்தேயு 1:23 வசனம் சொல்கின்றது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்று வருகின்றது. இங்கு வார்த்தையாகிய கடவுள் மாம்சமாகி நமக்காக மனிதனாக இயேசு கிறிஸ்து கன்னி பெண்ணின் வயிற்றில் பிறந்துள்ளார் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். மூன்றாவது மந்திரம் ஓம் ஸ்ரீ உமாத்யாய நமக. இதன் அர்த்தம் praise be to the one born of the Holy Spirit.
பரிசுத்த ஆவியினால் பிறந்தவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் லூக்கா 1:35 வசனத்தில் தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தமுள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும் என்று சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். இங்கு பரிசுத்த ஆவியினால் இயேசு பரிசுத்தமுள்ளவராக பிறந்ததை குறித்து சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். நாலாவது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ சிபில் இஷ்டாய நமக. இதன் அர்த்தம் praise be to him who manifested in the flesh, மாம்சத்தில் பிறந்த கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் 1 தீமோத்தேயு 3:16 வசனம் சொல்கின்றது, அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கின்றபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார், ஆவியிலே நீதியுள்ளவர் என்று விளங்கப்பட்டார், தேவதூதர்களால் காணப்பட்டார், புறஜாதிகளிடத்தில் பிரசங்கிக்கப்பட்டார், உலகத்திலே விசுவாசிக்கப்பட்டார், மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று சொல்லப்பட்டுள்ளது. இங்கு இயேசு என்கின்ற வார்த்தையாகிய கடவுள் மாம்சமாக மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். ஐந்தாவது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ விருக்ஷ சூல அருதாய நமக. இதன் அர்த்தம் praise be to him who offered himself on the tree of death, மரண மரத்திலே தன்னையே பலியாக அர்ப்பணித்தவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் மத்தேயு 26:2 வசனத்தில் மனுஷகுமாரன் சிலுவையிலே அறையப்படுவதற்கு ஒப்புக் கொடுக்கப்படுவார் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். மத்தேயு 27:26 மற்றும் மார்க் 15:15 இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான் என்று பார்க்கின்றோம். லூக்கா 23:21, 22 வசனம் மற்றும் யோவான் 19:6 வசனத்தில் பிரதான ஆசாரியரும் சேவகரும் அவரை கண்டபோது சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சத்தமிட்டனர். அதற்கு பிலாத்து, நீங்களே கொண்டு போய் இவரை சிலுவையில் அறையுங்கள், நான் இவரிடத்தில் ஒரு குற்றமும் காணவில்லை என்று சொல்லியிருப்பதை பார்க்கின்றோம். பிலாத்து அவர்களை நோக்கி 3 தரம், ஏன் இவர் என்ன பொல்லாப்பு செய்தார்? மரணத்திற்கு ஏதுவான குற்றம் ஒன்றும் இவரிடத்தில் நான் காணவில்லையே என்று சொல்லியிருப்பதை பார்க்க முடிகின்றது. இப்படியாக இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு குற்றமும் காணப்படாவிட்டாலும் கூட அவரை சிலுவையில் அறைந்தனர். இப்படியாக இயேசு தம்மையே உலக மக்களுக்காக பலியாக அர்ப்பணித்தார் என்று பார்க்கின்றோம். ஆறாவது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ மிருத்யும் ஜெயாய நமக. இதன் அர்த்தம் praise be to him who won victory over death, மரணத்தை ஜெயித்தவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் மத்தேயு 28:5-6 வசனம் சொல்கின்றது, தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகின்றீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்று சொல்லியிருப்பதை பார்க்க முடிகின்றது. இப்படியாக இயேசு உலக மக்களின் பாவங்களுக்காக மரித்து அவர் சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இயேசு மரணத்தை ஜெயித்தார் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஏழாவது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ பவித்ர தேவாய நமக. இதன் அர்த்தம் praise be to the holy God that he is. பரிசுத்தமுள்ள கடவுளாக இருப்பவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். மார்க் 1:24 வசனத்தில் இயேசு தேவனுடைய பரிசுத்தர் என்றும், அப்போஸ்தலர் 3:14-15 வசனத்தில் இயேசு பரிசுத்தரும் நீதி உள்ளவரும் ஜீவாதிபதி என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றதை நாம் பார்க்க முடியும். அதுபோக இயேசு பரிசுத்தமுள்ளவர் என்று எபிரேயர் 7:26, 9:14, 1 பேதுரு 1:18-19, 1 யோவான் 3:5, 2 கொரிந்தியர் 5:21, எபிரேயர் 4:15, 1 யோவான் 1:5, 3:3, யோவான் 8:12 வசனங்களில் பார்க்க முடியும். எட்டாவது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ அக்னீஸ்வராய நமக. இதன் அர்த்தம் praise be to him who is a consuming fire. பட்சிக்கிற அக்கினியாக இருப்பவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் எபிரேயர் 12:29 வசனத்தில் நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்கினியாக இருக்கின்றாரே என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஒன்பதாவது சமஸ்கிருத மந்திரம் தமேவம் விருத்ராணமிருத்த இஹ பவத்தின் அந்ய பண்ட அயனாய வித்யதே. இதன் அர்த்தம் if one meditate upon this man, believes and confesses with his mouth, he will be free from this world. There is no another way for salvation. ஒருவன் இந்த மனிதரை தியானித்து அவரை நம்பி தனது வாயினால் அறிக்கை செய்தால் அவன் விடுதலை அடைவான். பிழைத்து கொள்ள ஒரே வழி இதுதான் என்பதுதான். நமது பைபிளில் ரோமர் 10:9 வசனம் சொல்கின்றது என்னவென்றால், கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார் என்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சமஸ்கிருத மந்திரத்தில் சொல்லப்படும் அந்த மனிதர் இயேசு கிறிஸ்துதான். இயேசுவை நாம் நம்பி விசுவாசித்து அவரை ஆண்டவர் என்று அறிக்கை செய்யும் போது நாம் பிழைத்து கொள்வோம், ரட்சிக்கப்படுவோம் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். 10வது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ மகாதேவாய நமக. இதன் அர்த்தம் praise be to the God of gods. தேவர்களுக்கு எல்லாம் தேவனாக இருப்பவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் ரோமர் 9:5 வசனத்தில் மாம்சத்தின்படி கிறிஸ்துவும் அவர்களில் பிறந்தாரே, இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இங்கு இயேசு சர்வத்திற்கும் மேலான தேவன் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம் அல்லவா? 11வது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ சர்வலோக அதிபாய நமக. இதன் அர்த்தம் praise be to the God of universe. உலகம் அனைத்திற்கும் சர்வ லோகத்திற்குமான அதிபதியாகிய கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் கொலோசையர் 1:16 வசனம் சொல்கின்றது, ஏனென்றால் இயேசுவுக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகின்றவைகளும் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் இயேசுவை கொண்டும் இயேசுவுக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது என்று நாம் பார்க்கின்றோம். இயேசுதான் சகலத்தையும் சிருஷ்டித்தவர் என்றும், எல்லாமே இயேசுவுக்காகவும் எல்லாமே இயேசுவினுடையது என்றும் இயேசுவுக்கானது என்றும் இயேசுதான் சர்வ லோகத்திற்கும் அதிபதி என்றும் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. 12வது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ அப்பிஷ்ட தேவாய நமக. இதன் அர்த்தம் praise be to the anointed one of God, அபிஷேகிக்கப்பட்டவருக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். அப்போஸ்தலர் 10:38 வசனம் சொல்கின்றது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் என்று. இங்கு இயேசு அபிஷேகிக்கப்பட்டவர் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். 13வது சமஸ்கிருத மந்திரம் ஓம் ஸ்ரீ நீதி தேவாய நமக. இதன் அர்த்தம் praise be to the God of justice, நீதியுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக என்பதுதான். நமது பைபிளில் சங்கீதம் 45:6 வசனம் சொல்கின்றது, தேவனே உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கின்றோம். இயேசு நீதியுள்ளவராக இருப்பதை குறித்து இங்கு எடுத்துரைப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இப்படியாக இந்த சமஸ்கிருத மந்திரங்களை என்னவென்று தெரியாமல், இது யாரை குறிப்பிடுகின்றது என்று தெரியாமல், யாரை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது என்று தெரியாமல் பலரும் உச்சரிக்கின்றனர். பலரும் தங்களின் காதுகளில் கேட்டு வருகின்றனர். இவை அனைத்துமே இயேசுவை குறித்துதான் சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது உலக மக்கள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். மக்கள் உண்மையை, இந்த சத்தியத்தை, சத்தியபரனாகிய இயேசுவை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். சமஸ்கிருத மொழியில் இவர்கள் உச்சரிக்கும் அனைத்து குறிப்புகளும் மந்திரங்களும் இயேசு கிறிஸ்துவை தான் குறிக்கின்றது என்பதை உங்களுக்கு பைபிள் வசன ஆதாரங்களுடன் நான் காண்பித்து விட்டேன். அப்போஸ்தலர் 17:28 முதல் 28 வசனங்களில் அத்தேனே பட்டணத்து மக்கள் அறியப்படாத தேவன் என்று ஆராதித்து வந்த தேவன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் என்பதை உறுதிப்படுத்த அவர்களுடைய பக்தி இலக்கியங்களிலிருந்தே அவர்களுக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்களுக்கு மேற்கோள் காட்டிய சம்பவத்தை நாம் பார்க்க முடியும். அதே போலத்தான் நானும் செய்திருக்கின்றேன். இது பலருக்கும் ஒரு கண் திறக்கும் வீடியோவாக அமையும் என்று நம்புகின்றேன். இன்னும் இதே போல கம்பேர் செய்து வீடியோக்களை போட முயற்சிக்கின்றேன். சத்தியத்தை அறிந்து கொள்வோம். சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கும் பிற மதத்து நண்பர்களுக்கும் அனுப்பி வையுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.